அலாஸ்காவில் ஏழு புள்ளி ஒன்று ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டதை தொடர்ந்து அலாஸ்காவின் சில பகுதிகளுக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாக ஜெர்மன் புவி அறிவியல் ஆராய்ச்சி மையம் தெரிவித்துள்ளது. இதைத் தொடர்ந்து அலாஸ்காவின் கடலோர பகுதிகளுக்கு சுனாமி எச்சரிக்கையை விடுக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வசிப்பவர்கள் விழிப்புடன் இருக்கவும் பாதுகாப்பு வழிமுறைகளை பின்பற்றவும் அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். சிரியாவின் இராணுவ தலைமையகம் மீது தாக்குதல் நடத்திய வீடியோவை இஸ்ரேல் ராணுவம் வெளியிட்டுள்ளது. தெற்கு சிரியாவின் ஸ்பீடா பகுதியில் உள்ள இராணுவ இலக்குகள் மீது இஸ்ரேல் ராணுவம் வான்வழி தாக்குதல் நடத்தியது. இதில் கனரக ஆயுதங்களுடன் சென்ற வாகனங்கள் அழிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை முதல் நடந்து வரும் இந்த தாக்குதலில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். அவர்களில் பெரும்பாலானோர் ட்ரூஸ் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் என கூறப்படுகிறது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.